இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவல் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய MNC நிறுவனங்களில் வேலை செய்வதற்கு ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, பேருந்து வசதிகள் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்களாம் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 17,500 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 14,500லேருந்து 17,000 வரைக்கும் நமக்கு மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், திருவள்ளூர், செய்யார், கிண்டி, வியாசர்பாடி, திருத்தணி, சோளிங்கர், ஐயப்பந்தாங்கல், செங்கல்பட், தாம்பரம், கூடுவாஞ்சேரி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்திற்கு ரூம் பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்லேயே இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரக்கடம், இருங்காட்டுக்கோட்டை, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.